அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, தங்களுக்கு குரு பகவான் மே பதினாலாம் தேதி வரை தங்களின் தனஸ்தானத்தில் இருந்து வந்தவர் இனி தங்களின் மூன்றாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகி தங்களின் ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடங்களை தனது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை மற்றும் ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுகின்றார். இதன் பயனாக தங்களின் தடைப்பட்டு வந்த சொத்து விவகாரமான வில்லங்கங்கள் விலகி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வராக்கடனாக இருந்த பணம் கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் விலகி நல்ல ஓர் நிலையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். மனதில் நிம்மதி உண்டாகும், தன்னம்பிக்கை பிறக்கும். இதுவரை தொழிலில் தடைப்பட்டு வந்த சில தொழில்களுக்கு தாங்கள் இப்போது முயற்சி எடுத்து அதை மேம்படுத்த பெரும் முயற்சி ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதன் மூலம் தங்களது தொழிலில் வளர்ச்சி அடைவீர்கள். எதிலும் எதிர்ப்பு, எங்கும் ஒரு போராட்டம் என்றிருந்த தங்களுக்கு இந்த மே மாதம் ஒரு முனைப்புடைய மாதமாக அமையும். இது நாள் வரை தடைப்பட்டு வந்திருந்த தொழிலில் பெரும் தடைகளை அகற்றக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான நண்பர்களும் தங்களுக்கு தற்போது அமைவார்கள். வருவாயில் முன்னேற்றம் அடைவீர்கள். குரு தங்களின் நல்ல சாணங்களை பார்வையிடுவதால் எந்த காரியத்திலும் தங்களுக்கு தடை ஏற்பட்டாலும் தங்களின் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அவற்றை மீட்டுத் தரும். மீண்டும் நீங்கள் அவற்றிலிருந்து விழுந்த இடத்திலிருந்து எழு எழுந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆக்கத்தையும் நல்ல ஒரு தைரியத்தையும் அடைவீர்கள். தங்களுக்கு நண்பர்களும் மற்றும் உறவினர்களும் தற்போதுள்ள நிலையில் நல்ல ஆதரவை தந்து தங்களுக்கு ஒரு ஊக்கத்தை உண்டு பண்ணுவார்கள். தங்கள் குடும்பத்தில் உள்ள வயதானோர் மற்றும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. அவர்கள் மூலம் வைத்திய செலவுகள் ஏற்படும், பண விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரி, ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்ப்போமானால், ராகு மேச ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மம் தங்களின் ஆறாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக ராகு கேது போன்ற கிரகங்கள் மூன்று ஆறு மற்றும் பதினொன்றாம் இடங்களை ஸ்தானங்களில் பெயர்ச்சி பெறுவது மிகவும் நல்ல சிறப்பையும் நல்ல நன்மையும் தரக்கூடியதாகும். ராகு பகவான் எப்போதும் பல இடைஞ்சல்களையும் கெடுதல்களையும் உண்டு பண்ணுவார் என்பது எல்லோருடைய கருத்து. ஆனால் ராகு பகவான் அடிப்பதை அடித்து கொடுப்பதை கொடுக்கக்கூடியவர். அதாவது நமது வீட்டில் தாய் தந்தையர்கள் நம்மை எவ்வாறு கண்டித்து வளர்க்கிறார்களோ அதை போன்று நமக்கு சில சமயங்களில் சில சறுக்களை உண்டு பண்ணினாலும் அவர் அவர் நமக்கு நன்மைகளையும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு நல்ல பலனை தருவார். அவர் அமையும் சாணத்தை பொறுத்து அதை தருவார். அப்படி பார்க்கும்போது தங்களின் பதினொன்றாம் இடத்திற்கு செல்லும் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல பயனையும் நல்ல வரவையும் சுப நிகழ்வுகளையும் தொழிலில் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போன்று கேது பகவான் தங்களின் ஆறாம் இடத்தை வருவதால் தங்களுக்கு ஆன்மீகம் மற்றும் ஞானம் மற்றும் எதிலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல செயலையும் நிதானத்தையும் தந்து வாழ்க்கையில் பலத்தை கூட்டுவார். ஆக ராகு கேது பெயர்ச்சியை தங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மையும் நல்ல பயன்களையும் ஏற்படுத்தும். சனி பகவான் தங்களின் பனிரெண்டாம் இடத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் தங்களின் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பெயர்ச்சியின் விளைவாக இதன் தாக்கங்கள் மட்டுக்குள் இருக்கும். இந்த நிலையில் தாங்கள் கோபத்தை சற்று கட்டுப்படுத்த வேண்டும். தாங்கள் எடுக்கும் முடிவை தங்கள் துணையுடன் ஆலோசித்து முடிவுக்கு வர வேண்டும். புதிய தொழில் இறங்குவதை சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். இது நாள் வரை வேலை இல்லை என்று அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலைக்கான செய்திகள் வந்தடையும். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கைகூடும். வீடு மற்றும் ஊர் மாற்றம் போன்றவற்றை ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். திருமணம் நடைபெறாது இருந்து வந்தவர்களுக்கு திருமணம் பேச்சில் ஆரம்பமாகும் தொடக்கம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை மே பதினாலு வரை ஒரு பலனாகவும், அதன் பின்பு மே முப்பது வரை ஒரு பலனாகவும், இந்த மாதத்தில் இரண்டு விதமான பலன்கள் தங்கள் அடைவீர்கள். அதில் தங்களுக்கு மே பதினைந்துக்கு பின் நல்ல சிறப்பான பயன்களை பலன்களையும் நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் குருவின் பயனாக பல நன்மைகளும் லாபங்களும் வரவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே வரவில் எந்த குறைவும் இருக்காது. அதே நேரத்தில் சனியின் தாக்கத்தால், சனியின் பெயர்ச்சியால் தங்களுக்கு செலவுகளும் சிரமங்களும் அலைச்சல்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆக இரண்டும் கலந்து நடப்பதால் ஆக உங்களுக்கு ஒரு விதத்தில் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஒரு விதத்தில் மைனஸாக இருக்குது. அதை மனதில் கருத்தில் கொண்டு ஆகவே இந்த மே மாதத்தை தாங்கள் நினைத்தபடி நினைத்த காரியங்களை வெற்றியாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நடத்தி செல்லலாம். வாழ்க வளமுடன். வணக்கம்.